தமிழ் மொழி காத்த ஞான பழம் கேட்ட குழந்தைய அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடையாட்சி செய்யோ ஏ சாமி முருகனையா வெற்றிவேல் முருகனுக்கு thank mm -hmm. சாமி என்பார் கார்த்திகேயன் என்பார் சுவாமிநாதன் என்பார் முகாமுதன் என்பார் பாலசுப்ரமணியன் என்பார் கருணாகரன் என்பார் கதிர்காமக்கந்தன் என்பார் கதிர்வேல சுவாமி என்பார் பதி என்பார் கதிர்வேலன் என்பார் பரம குரு என்பார் முத்துக்குமாரன் என்பார் சூரனை கூறு போட்டவனா சுனாமியை விரட்டி விட்டவனா போகர் கொடுத்த பொக்கிசமாம் பஞ்சாமிரத பிரியனாம் பக்துமலை சுவாமியாம் அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன சின்ன முருகையே செல்வன் என்பார் சத்குணசீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலை ஆண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன்மலை வேலா என்பார் ஞானபடி வேலன் என்பார் வேலாயுத சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் ஸ்கந்த குரு என்பார் ஆசி பெற்றவனா அப்பனுக்கே பாடம் சொன்னவனா கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனா தமிழ்காத்த தெய்வமா மயூர வாகனத்தில் சஷ்டி கவசம் கொண்டவனா அப்படி